மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்கவே.
ஏய், மாலை யாரு கொண்டு வந்த?
தோஸ்தியா யாரா? மாலையை உனக்கு தான் கொண்டு வந்தேன். எனக்கு முன்பாக என் மச்சான் போட்ட உங்க கைத்துல மாலைய. இப்போ உயிரோடு இருக்கிற என் மச்சான் மாலையை போட்டேன், பாத்துட்டான். நாளைக்கு திடீர்னு செத்த பிறகு மாலை போட்டா பாப்பானா?
அவன் செத்தா மாலை எப்படி எடுத்து போய் போடுவ? நீ போடுவியா? நீ எப்படி போடுவ? எப்படி போடுவ?
Silent silent.
டேய் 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 யாரா?
டேய் கமனரா, டேய் கமனரா, டேய் கமன்.
பாத்துப்பா, கை நோவு போதா?
நான் அவனா காட்டி நினைச்சேங்க.
கை நோவு போது பாத்து.
இந்தாங்க ஐயா.
டேய், தினந்தோறும் அரசபைக்கு எனக்கு முன்னாடி நீ இந்தியா இவ்வளவு காலதாமதம்.
ஏ ஏ ஏ ஏ அப்படின்னு கேட்கறது யாரு?
நான் தான், நீ தான் பதில் சொல்லணும்.
யார் பதில் சொல்ல? யார் கேட்கணும்?
நான் தானே கேட்கணும்.
கேளாம்
டேய், தினந்தோறும் அரசபைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று மட்டுமே இவ்வளவு காலதாமதம்.
அப்படின்னு கேட்கறது யாரு?
நான் தான், நீ தான், நான் தான் கேட்கணும்.
யார் பதில் சொல்லணும்? யார் கேட்கணும்? கேட்டு தொலையா
ஐயோ, டேய், தினந்தோறும் அரசபைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று மட்டும் ஏன் இவ்வளவு காலதாமதம்?
அப்படின்னு கேட்கறது யாரு?
நான் தான், நீ தான், நான் தான் கேட்கண்டா.
யார் பதில் சொல்லணும்? யார் கேட்கணும்? ஒருத்த மரியாதையா கேளு.
அப்ப நான் என்னதான் கேட்டுக்கிறேன்?
உக்காருங்க ஐயா. நான் வீட்டுக்கு அணுகாத ஒரு உலகம் மாதிரி தம்பிட்ட மாதிரி நான் பாட்டு ஊர் சுத்திங்க வந்தேன். எங்க அப்பா என்ன பண்ணாரு? இந்த பையன் வீட்டுக்கு அடங்காத ஒரு உலகம் மாதிரி தம்பிட்ட மாதிரி ஊர் சுத்திங்குதே, இது காலா காலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவ குடும்பத்துல ஈடுபாடு பட்டாதான் சௌரியப்பட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னாரு தன்னாரு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு.
சொல்லிட்டு
எஜமா எஜமா எங்க போனாரு இவரியா? டே பையா, டே கோல்டு போ, எங்க போனாங்க பையன்? எஜமா ஆ ஜிப்பி அவுத்து ஜிப்பி அவுத்துடுறா.
ஹலோ, யார் ஜாஜிபியாப்பா? மத முச்ச யானு ஒண்ணு பழத்துல இருந்து போச்சு. ஆமா, ஜாஜி பெத்தா தூக்க முடியாது. கிரைன் இருந்தா எடுத்தா அப்படியே ரோப்பு கட்டி மூக்கால மேல ஏத்தலாம்.
ஏய் அட்ரஸ் கரெக்டா சொல்றா.
எங்க கஞ்ச பாலத்துல இருக்கிறியா?
ஊர் மந்தியா ஏழை.
ஏமா கேட்டுன்னு வாப்பா, லாட வார கேட்டுன்னு வா. வச்சுட்டா. ஆ
டேய் தூக்குடா,
ஓ தூங்கலாம ரொம்ப நல்லா ஆச்சு. இப்ப கம்ப்யூட்டர் ஆட.
டேய் பள்ளத்துல வந்து பாரு, என்ன தூக்குடா.
ஓ நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல புத்தியா இருக்கும். ஒருத்தனை அழி விடுறீங்களா? எப்படியா இருப்பீங்க நீங்க? என்ன பழத்துல விந்துக்கிறா?
டேய் கவுந்து போயிட்டேன் நானு.
ஓ என் கண்ணால் கூட பாக்குறேடா பாயங்களா, அந்த செல்ல கொடுங்கடா.
ஐயோ ஐயோ, என் நெஞ்சிடா நெஞ்சிடா நெஞ்சிடா.
என்ன அது அது நெஞ்சா?
ஆமாண்டா.
ஒத்த இது நான் இடம் கிடைக்கல உனக்கு.
கழட்டி போன நான் பூ.
அவன் மூணு அத்தனையோ அத்தை பூன்றா.
ஏய் ஏய் பையா, ஏய் பாட்டு கையில போட்டா.
ஐயா கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
சரி,
கல்யாணம் பண்ணி வச்ச உடனே நாடகம் பார்க்கறது நான் நாடகத்துக்கு வந்துட்டேன். நாடகாட்டு வீட்டுக்கு போய் பாக்குறேன், என் மொண்டாட்டி என்னை பார்த்து கேக்குறாங்க, அறிவுக்குதான் உனக்கு, புத்திக்குதான் உனக்கு, அடா புறம்போக்கு பையா, அட அனாதி பையா, அட அம்பாக்கு பையா, அட பேமானி.
என்னன்னு கேக்குற? யாரு யாரு?
என் பொண்டாட்டி என்ன கேக்குறாங்க,
ஓஹோ, சரி.
என்னடி வீட்டுக்கு வந்ததை வராத்தமா என்னை பார்த்து இப்படி கேக்குறியாண்ணா? எல்லா ஊர்லயும் எல்லா திருவிழா நடக்குது, எல்லா வீட்டுக்கு எல்லா விருந்தாளி வந்துக்கிறாங்க, எல்லாம் வகை வகையா செஞ்சு சாப்பிடுறாங்களே, எனக்கு தோசை மேல ஆசை வந்துச்சு, போய் அரிசி வாங்கிடான்றான்.
ஆமா. ஒரு வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்த ஒரு நாலு பஜாருக்கு அழைச்சி போனோம், ஒரு கோயில் வளர்த்துட்டு போனோம், ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கணும். நீ தான் எங்கேயும் போயிட்டு போறியா கஞ்சி பிசினாரி.
நாலு பஜாரா ஆறு பஜாரா?
டேய், நாலு பஜாரா.
ஐயா அவ தோசை மேல ஆசைப்பட்டான். நேரா போன நாட்டாங்கல்ல ரெண்டு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ உளுத்த பருப்பு வாங்கி அந்த மொண்டாட்டி கொடுத்துட்டு நான் நாடகத்துக்கு வந்துட்டேங்க.
சரி.
நான் நாடகாட்டு வீட்டுக்கு போய் பாக்குறேன், என் பொண்டாட்டி ரொம்ப திறமையானவ, சாமாத்திகாரியாவ.
என்னடா இது சாமாத்தியாரியா?
என்ன பண்ணிக்கிறா என்ன பண்ணிக்கிறா ஒரு கிலோக்கு ஒரு தோசைன்னு மூணு கிலோக்கு மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறான்.
நல்ல பொம்பளை தான். என்ன பண்ணா? ஏய், மூணு கிலோவுக்கு மூணே தோசையா?
என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறா, அவ தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறாங்க.
அது உந்த தாம்பளை தட்டுல ஒரு தோசை, பொம்பளை தட்டுல ரெண்டு தோசை. அது என்ன?
வந்தது எனக்கு கோபம், நான் ஆம்பளை ஆச்சே, நான் ஒண்ணு மாதிரியா நானு
ஆமா. அப்ப நான் என்ன ஆம்பளை ஆம்பளை இல்லையா?
அட்டி யாய் ராவெல்லாம் கண்ணு மூச்சி நாடுகாடி துட்டியாட்ட அந்த நாட்டாங்கல்ல போய் அரிசி வாங்கி வந்தது நானு. என் தட்டுல ஒரு தோசை வைக்கிற, உன் தட்டுல நாடி ரெண்டு தோசை வைக்கிறேன்னு என் பொண்டாட்டி வீம்பு காய்ச்சிங்க.
என்ன?
நான் என்ன பண்ணணும் அதுக்கு எதிர்மாறலா தான் என் பொண்டாட்டி பண்ணுவான்.
அடடே, என்ன சொல்ற?
அவ என்னன்றா, நீ பாட்டுன்னு அரிசி வாங்கி அந்த போட்டு நாடகத்துக்கு போயிட்ட, அரிசி ஊற வச்சு ருப்பி ஆட்டி போட்டு அடுப்பானால நின்னு சுட்டது நானு, எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுடான்றான்.
ஆமா.
நான் விடுவனா? நானு ரெண்டு தோசை துண்ணா ஆகணுமே.
என்ன செஞ்ச? ஆமா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஒரு போட்டி வச்சிட்டேன்.
என்னடா போச்சு?
முதல்ல யார் ஊங்காட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை, ஊங்காட்டாதவங்களுக்கு ரெண்டு தோசைங்க.
அடடே, சரியான போட்டிடா.
போட்டிக்கு தயாராயிட்டான்.
சரி,
கதவா சாத்தி தாப்பால் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வச்சுட்டு பாயத்தால போட்டு போயிட்டுன்னு பார்த்துட்டுங்க.
படுத்துட்டீங்க.
ரெண்டு ராவு ரெண்டு பகல் நாங்க வெளியே வரவே இல்லை. எனக்கும் எதிர் வீட்டுக்காரனுக்கும் ரொம்ப நாளா சண்டை.
டேய், போய் போய் எதிர் வீட்டுக்கார அக்கம் பக்கம் தான் ஒத்துமையா இருக்கணும். போய் போய் அவங்களோட சண்டை போடுற.
ஆவாதுனா இருந்தா கூட அவன் ஒரு உபகாரியம் பண்றாங்க.
என்ன பண்ணா?
என்னடா அது என்னைக்குமே எதிர் வீட்டு முருகு வீட்டு தொந்து தொந்துபடியா தானே இருக்கும்.
ஆமா.
ரெண்டு ராவு ரெண்டு பகல் வெளியே வரலையே, உள்ள நான் மந்து குச்சி செத்துட்டாங்களா இல்ல தூக்க மாட்டேங்கிறாங்களான்னு ஊர்ல இருக்கிற ஜனத்தை கூட்டம் அந்த என் வீட்டை நிக்க வைக்கிறான்.
ஐயோ, சந்தேகப்பட்டு ஊரை வந்து சேர்த்துட்டா இருந்தாலே
ஆமாங்க, அதுல ஒருத்தன் திபு திபுன்னு வீட்டு மேல ஏறான், ஏறி சீமை ஓட்ட பிரிக்கிறான். அடா பாவி, நான் சஞ்சய் நாடக மன்றத்துல கூலிங்கா இருக்கணும் சீமை ஓடா வாங்கி கவுத்து வச்சிருந்தா ஏன்டா சீமை ஓட்ட பிரிக்கிற, நான் உயிரா தாண்டாக்கிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகு.
கவுத்து வச்சுக்கிறேன். கேட்க வேண்டியது
வாயே திறக்கலங்க. வந்தவங்கள ஒருத்தன் கட்டுப்பாரி தூக்கின்னு வந்து கது வாசக்கால இடிக்கிறான்.
அடடே,
அடா பாவி, நான் பர்மா தேக்களை கது வாசக்கால் வாங்கி மாட்டி வச்சுக்கிறேன், ஏன்டா கது வாசக்கால் இடிக்கிறேன், நான் உயிரா தாண்டாக்கிறேன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகு.
சொல்லான்னு பார்த்தா ஆமா,
நேரம் ஆயிடுச்சு. நேரம் நானுங்க வெளியே எத்தாந்து பெரிய டேபிள போட்டு எங்க ரெண்டு பேரை படுக்க வச்சுட்டு தலை மேல தண்ணி ஊத்திட்டு, ஏன் கேக்குறேன், தலை மேல நல்ல எண்ணெய் வச்சுட்டு நான் போன வாரம் தாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து மிளகா தூள் அரைச்சு அந்த வீட்டுல வச்சுக்கிறேன்.
ஊத்திட்டு சரி,
வந்தவங்கள பாய் ஓத்த குடிகாரம் பழகுது. நேரா வீட்டு உள்ள நொய்ங்கானே சீகா தூள் எது மிளகா தூள் எதுன்னு தெரியாத மிளகா தூள் எதுன்னு தலைமையில வைக்கிறான்.
அடடடடா,
இந்த எண்ணெய் பச பசக்கு ஒழுகினா வந்து கண்ணுல பட்டு கண்ணு எரியுதுங்க. அடா பாவி, சீகா தூள் எது மிளகா தூள் எதுன்னு தெரியாத தலைமையில வச்சு கண்ணுல பட்டு கண்ணு எரியுதே, ஏன்டா பாவின்னு கேட்கலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகுது.
எரியுது. கேக்கலான்னு பார்த்தா ஆமா,
வெடி ஓடுறோம் வெடி ஓடுறான், மோளம் அடிக்கிறோம் மோளம் அடிக்கிறான், வண்டி ஓட்டுறோம் வண்டி ஓட்டுறான், பேசி தாக்கு அறகுறோம் தாக்கு அறகுறான். எங்களை தூக்கி வச்சு பிக்கிறான் பாரு, கண்ணு பிதுங்கின்னு வெளியே வருதுங்க. நேரா தூக்கி போனான் சுடுகாட்டுக்கு. அதுல ஒருத்தன் சொல்றான், இவங்க ஆம்பளை மடாட்டியா செத்துக்கிறாங்க, இவங்க தளிச்ச முல்ல, இவங்களை புதை கூடாது எரிக்கணும்ன்றான்.
ஓ ஓ
நேரா கட்டி போட்டு எங்களை படுக்க வச்சுட்டாங்க. சாரு எருமட்டை முடிக்கினே வந்தாங்க. எதிர் வீட்டுக்காரன் ஆவாத்துங்கிறான் பாரு, மூஞ்சி மேல எருமட்டை மூட வரான்.
ஆமா,
அடா பாவி, நான் உயிரா தாண்டாக்கிறேன், ஏன்டா மூஞ்சி மேல எருமட்டை முறைன்னு கேட்கலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும் பழகு.
கேக்கலாம் பார்த்தா
வந்தவங்கள ஒருத்த செங்கால் சூழ்ல வேலை செய்யறோம் பழகுது. மானும் ஒரு வாட்டமாகுது, மழை வர மாதிரி இருக்குது.
ஆமா,
செங்கால் சூளைக்கு சேத்த கோழி பூசுற மாதிரி பூசுறான்றான்.
பூசி
நல்லா பூசிட்டாங்க. எல்லாம் வாக்காச்சு போட்டு வீட்டுக்கு போனாங்க.
போயிட்டாங்க.
அங்க இருக்குது யார் யாரா?
யார் யாரு?
தோட்டி தலாரி மணிகார் மூணே பார்த்தா அச்சமா தடியில உக்காந்துங்கிறாங்க.
ஏண்டா அவங்க வந்தவங்க எல்லாம் வாக்கச்சு போட்டாங்க, மண்ணு போட்டாங்க, அவங்க எல்லாம் போயிட்டாங்க. அந்த மூணு பேர் மட்டும் அங்க நிக்கிறாங்க.
என்னைக்குமே எரியிற போன ஏந்து நிக்கிறாங்களே, இவங்க ஆம்பியா மாட்டாட்டியா செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம நின்று பார்த்தாகணும்டா. அச்சமா தடியில உக்காந்து பேசிங்கிறான். நேரா கொல்லி சட்டி எத்தாந்து என் மொண்டாட்டாண்ட வச்சாங்க. எஞ்சிங்கனே போய் என் மொண்டாட்டி முடியாண்டா சொடா சொடான்ச்சு. ஆபா ஊன்னா பாரு, நான் விடுவனா நானு அடியா உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு. அங்க இருக்கு யார் யாரா?
தோட்டி தலாரி மணிகாரி.
தோட்டி தலாரி மணிகாரு.
ம்,
அடடியா எரியிற பொண்ணு ஏந்து நின்னு உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு பங்கு போடுறான். உனக்கு ஓடும் பின்னாடி என் பொண்டாட்டி ஓடும், அது பின்னாடி நான் ஓடும்.
ஓட ஓட ஓட
ஓடி போய் வீட்டுல பாக்குற மூணு தோசை நாய் துண்டு வாழை அடின்னு வெளியே வருது.
கதை திறந்து போட்டா என்ன பண்ணுவான்? ஏன்டா நேரத்துல டேய், உனக்கே எவ்வளவு ஆச்சு?
ஆ யாரு என்னைய கேட்டா?
ஆமாண்டா.
இல்ல இப்பதான் போறாரா?
டேய் சொல்றேன் நேரம், உனக்கே நேரம் ஆச்சு.
வையாவது அவர் வஞ்சி அவளுடைய காதல் மிஞ்சி புறப்பட்ட செஞ்சு அங்க வித்தது வெள்ளாடு பிஞ்சு அதுல வாங்கணும் ஒரு அஞ்சு தின்னுட்டே வந்தேன் வீரமையா.
ஆ ஆ ஆ ஏய் ஏய், நெஞ்சு நெஞ்சு.
ஐயா
நானோ சத்யவதி என்ற பெண்ணை மணந்தேன்.
ஆ
மணந்தீங்க.
மணந்தவுடனே எனக்கு இரண்டு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
யாருக்கா?
சாமாத்தனா.
எனக்கு தாண்டா.
அப்போ உன் பொண்டாட்டிக்கு போறீங்களா?
சரி, என் மனைவி தான் பிறந்தது.
அப்போ உனக்கு போறீங்களா? ஐயா இருவரும் சேர்ந்து அழகான இரண்டு ஆண் மகன் ஒரு பெண் குழந்தை பெத்தெடுத்தீங்க.
ஆமாண்டா, இரண்டு ஆண் மகன் ஒரு பெண் குழந்தை.
ஆ ஓ
மூத்த மகனுடைய பெயர்
மூத்தவன் பெயர்
ஓ
தத்துவன், இளைய மகன் பெயர் உத்தமன், மகளின் பெயர் முத்தழகி.
தத்துவன், பெயர் உத்தமன், பெயர் முத்தழகி.
முத்தழகி.
டேய், என்னுடைய இளைய மகன் இருக்கிறான் உத்தமன்,
ஆ ஆ
உத்தமன்.
வெளிநாடு சென்று பட்டப்படி முடிப்பதற்காக சென்றிருக்கிறார்.
அவன் பெரிய ஆளுப்பா.
இப்ப நாட்டில் இருப்பதோ என்னுடைய மூத்த மகன் தத்துவன் வளர்ந்து வாலிபனாகிவிட்டான்.
ஆமாங்க.
நாட்டை திறமைப்படுத்தியிருக்கிறான். ஆகவே காலாகாலத்திலே இந்த நாட்டை அவனுக்கு முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
அதனால் இந்த செய்தியை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும்.
புறப்பட.